இன்று உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான அனுபவ கல்வியை கூறப்போகிறேன். இதை நீங்களும் அறிந்து கொண்டு பிறருக்கும் அதை கூறி அவர்கள் தவறான பாதையில் செல்லாமல் இருக்க தடுக்க வேண்டும். ஒருவன் வண்டியில் சென்று கொண்டு இருந்தான். அப்போது ஒரு பெண் நகைக்கடையில் இருந்து வெளியே வந்தாள். ஆஹா, ஒரு பெண் தங்க நகை வாங்கி செல்கிறாள். நாம் அதை பிடுங்கிக் கொண்டு சென்று பணக்காரன் ஆகிவிட வேண்டியதுதான் என்று கூறி நகையை திருடிக் கொண்டு ஓடிவிட்டான். பிறகு போலீஸ் அவனை பிடித்து விட்டது. டேய், ஏன் நகை திருடினாய்? இப்போது உன் வாழ்க்கை வாழ முடியாமல் ஜெயிலில் கிடக்கப் போகிறாய். உன்னால் முடிந்த அளவு மாதத்தில் 10 நாட்களுக்கு வேலை சென்று உழைத்திருந்தால் கஞ்சி சாப்பிட்டாலும் நிம்மதியாக வாழலாம். என்ன நடந்தது என்று தெரியவில்லை. திடீர்னு மூளை என்னை தவறாக வழிநடத்தி விட்டது என்று அந்த திருடன் கூறினான். அதுபோல் வங்கியில் இருந்து பணம் எடுத்து வரும் பெரியவரிடம் ஒருவன், அந்த கிழவன் நிறைய பணம் வச்சிருக்கான், அதை எப்படியாவது திருடிட்டா நான் வாழ்நாள் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடலாம் என்று கூறி பணத்தை திருடிவிட்டு போலீசில் மாட்டிக்கொண்டான். அப்போது ஜெயிலில் உட்கார்ந்து, ச்சே, திடீர்னு மூளை சொன்னதை கேட்டு இப்ப இங்க ஜெயில கிடக்கிறோமே, நான் இவ்வளோ கேவலமான செயலை செய்துட்டேனே அப்படி என்று தன்னை தானே திட்டிக் கொள்கிறான். அம்மா, இந்தாங்க உங்க செயின். இனிமே வெளியே வரும்போது கவரிங் செயின் போட்டுக்கிட்டு வாங்க.
சரிங்க சார், உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
பெரியவரே, இந்தாங்க உங்க பணம். சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. இனிமே வெளியே பணம் எடுத்து வரும்போது துணைக்கு யாரையாவது கூப்பிட்டு வாங்க. ஓகே சார், உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
நீ ஒரு தீய செயலை நினைத்தால் அது உன் மூளையில் பதிவாகிவிடும். பதிவு செய்யப்பட்டதை செய்து முடிக்கச் சொல்லி உன் மூளை உன்னை தூண்டிக் கொண்டே இருக்கும். மூளை சொல்வதை நீ செய்து முடித்து விட்டால் உனக்கு கெட்டவன் என்ற பெயரும் தீய செயலை செய்ததற்கு தண்டனையும் கிடைக்கும். அதோடு உன் வாழ்க்கை கேள்விக்குறி ஆகிவிடும். தீய செயலை செய்து முடித்தவுடன் வேலை முடித்து விட்டது என்று மூளையில் பதிவு செய்தது தானாக டெலிட் ஆகிவிடும். அப்போதுதான் நீ சிந்திப்பாய், நானா இதை செய்தேன், நான் ஏன் இதை செய்தேன், என்ன நடந்தது என்றே தெரியவில்லையே என்று புலம்புவாய். ஆகையால் தீய செயலை பற்றி எப்போதும் சிந்திக்காதே, மூளை சொல்வதை எல்லாம் கேட்காதே, செய்யாதே. இது சித்தர் கூறியது.